வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுபிறவி அப்படின்னு ஒன்று இருந்துச்சுனாலோ இல்லாட்டி இந்த பிறவியிலே கூட நாயாக பிறக்கிறது யார், நாயாக பிறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற காரணத்தை வந்து ராமாயணத்தில் அழகாக கூறியிருக்காங்க. அதை பற்றின ஒரு குட்டி கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். ஒரு நாள் ராமபிரான் வந்து அரசவையில் அமர்ந்திருக்கப்ப அவரோட அரசவைக்கு வெளியே ஒரு நாய் வந்து கத்திக்கிட்டே இருந்திருக்குது, குரைச்சிக்கிட்டே இருந்திருக்குது. என்னடா இப்படி நாய் குரைச்சிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லி அதை பற்றி தெரிஞ்சிட்டு வர சொல்லி ஒரு காவலரை அனுப்பியிருக்காரு. அந்த காவலரும் போய் எதுக்கு இந்த நாய் குரைக்குது அப்படின்னு பார்த்துட்டு திருப்பியும் அதை துரத்தி விட்டுட்டு உள்ளே வந்து ராமபிரான்கிட்ட சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி நாய் குரைச்சிட்டே இருந்துச்சுல்ல, அது எதுக்குன்னு குரைக்குதுல காரணமே இல்லாமல் குரைக்குது, அதனால நான் அதை துரத்தி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா திருப்பியும் அந்த நாய் கத்திக்கிட்டே இருந்திருக்குது. என்னடா இந்த நாய் கத்திக்கிட்டே இருக்குதுன்னு யோசிச்சுட்டே அவங்களோட வேறு வேலையெல்லாம் பார்க்க போயிட்டாங்க. ஆனால் இந்த நாய் தொடர்ந்து மூணு நாளாக இதே மாதிரியே குரைச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ராமபிரான் வந்து அவரோட தம்பி லட்சுமணனிடம் வந்து அந்த நாய் மூணு நாளாக குரைச்சிட்டே இருக்குது, நீ போய் காரணம் என்னன்னு தெரிஞ்சுட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. லக்ஷ்மணனும் வெளியே வந்து குரைக்கும் நாய்க்கிட்ட உன் துயருக்கு வந்து என்ன காரணம், உன் கஷ்டத்துக்கு காரணம் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த குர அந்த நாயும் வந்து பேச ஆரம்பிக்குது. லக்ஷ்மணனுக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இந்த நாய் வந்து பேசுதே அப்படின்னு. உடனே நாய் என்ன சொல்லுது அப்படின்னா, பிரபுவே, நான் வந்து கோயிலுக்குள்ளேயோ இல்லை யாகம் செய்யும் இடத்துக்குள்ளேயோ இல்லை பிருந்தாவனம் இல்லை வேறு சபை, மடம், புண்ணிய தீர்த்தம், சமையல் கட்டு போன்ற இடத்துக்கெல்லாம் நான் வந்து வரக்கூடாது. அதன் அடிப்படையில் தான் அரசவைக்குள்ளே வந்து நான் வரக்கூடாது. அதனால நீங்கள் ஸ்ரீ ராமபிரானை இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. இதை கேட்ட லக்ஷ்மணன் ஆச்சரியத்தோட இதை போய் ராமபிரான்ட்டையும் சொல்கிறாரு. உடனே ராமபிரான் வந்து என்னோட ராஜ்யத்தில் யாருமே வந்து துன்பப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, அதனால் நீ எந்தவித தயக்கமும் இன்றி சொல்லு அப்படின்னு நாய்கிட்டையும் போய் கேட்குறாரு. அந்த நாயும் பணிவுடன் அவரை வந்து வணங்கிட்டு, எந்த குற்றமுமே செய்யாத என்ன சன்னியாசி ஒருவர் கல்லால் அடிச்சிட்டாரு, என் காலையும் உடச்சிட்டாரு, அதை முறையிடுறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் பிரபுவே அப்படின்னு ரொம்ப வேதனையோட நாய் வந்து சொல்லுது. உடனே ராமர் கனிவான குரலில் சொல்கிறாரு, வருந்தாதே, நான் வந்து இப்போதே இப்பயே போய் சன்னியாசியிடம் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சற்று நேரத்தில் அங்கே சன்னியாசியையும் வரவழைக்கப்படுறாரு. ஸ்ரீராமர் அவரை நோக்கி, சுவாமியே, நீங்கள் எதுக்காக இந்த நாயை கல்லால் அடிச்சிங்க அப்படின்னு கேட்குறதுக்கு சன்னியாசி சொல்லியிருக்காரு, பிரபு, நான் பிச்சை எடுத்து வாங்கி வரும்போது இந்த நாய் வந்து தனது பிச்சாத்தனத்தை வந்து தொட்டது. அப்போது நான் வந்து மிகவும் பசியோடு இருந்ததால் அந்த நாய் மீது எனக்கு கோபம் வந்து அந்த நாயை கல்லால் எறிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஸ்ரீராமர் வந்து, சுவாமியே, நீங்கள் சொல்கிறது வேடிக்கையாக இருக்கிறது. இந்த நாய் வந்து ஒரு ஐந்தறிவு படித்த ஒரு பிராணி தான். இதை வந்து உணராமல் இதை அடித்து உன்னோட செயலில் வந்து ரொம்பவே கண்டிப்பாக குற்றம்தான். அதனால் நீங்கள் வந்து அதற்குரிய தண்டனையை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நாயின் பக்கத்தில் திரும்பி, இந்த சன்னியாசி உன் விஷயத்தில் வந்து குற்றவாளி, அதனால் அவரை தண்டிக்கும் பொறுப்பை உன்கிட்டயே ஒப்படைக்கிறேன், நீ என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு ஸ்ரீராமபிரான். அப்போ அந்த நாய் என்ன சொல்லுது அப்படின்னா, நன்றி பிரபுவே, நீங்கள் வந்து ஒரு சிவாலயத்தில் ஒரு அதிகார வேலையில் இவரை அமர்த்திருங்க, இதுதான் நான் அவருக்கு அளிக்கிற தண்டனை அப்படின்னு கூறுறாரு. அதுக்கு ஸ்ரீராமரும் வந்து சம்மதிக்கிறாரு. தனக்கு பெரிய பதவி கிடச்சிருச்சு அப்படிங்கிற மகிழ்ச்சியில் சன்னியாசியும் திருப்தியோடு அங்கேருந்து வெளியேறி போகிறாரு. நாயும் மன நிறைவோடையே அங்கேருந்து போயிருச்சு. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மக்கள் வந்து ஸ்ரீராமரை வியப்புடன் பார்த்து, பிரபுவே, இந்த மாதிரி தப்பு செய்தவருக்கு இவ்வளோ பெரிய வேலை கொடுக்க சொல்லி இந்த நாய் சொல்லியிருக்குதே, இது இதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. இதை கேட்ட ஸ்ரீராமர் வந்து அந்த நாயை அழைத்து வருமாறு திருப்பியும் அந்த காவலர்கிட்ட சொல்கிறாரு. நாயும் அங்கே வந்துருச்சு. இப்போ நாயிட்ட கேள்வி கேட்குறாங்க, தண்டனை கொடுக்க சொன்னால் இப்படி ஒரு பெரிய பதவியை தூக்கி கொடுத்துட்டியே அப்படின்னு கேட்குறாங்க.
தண்டனை.
அதுக்கு நாய் சொல்லுது, சிவாய சிவாலயத்தில் வந்து அதிகாரி வேலை அப்படிங்கிறது சன்னியாசிக்கு நான் அளித்தது வந்து ஒரு முள்ளின் மேல் வந்து நிற்கிறது. அதாவது சிவாலயங்கள், மடம், கிராமம் போன்றவற்றில் வந்து வேலை செய்கிற அதிகாரிகள் ஏதாவது தவறு செய்தாலும் அதே மாதிரி பசு, அந்தணர், அனாதை அவர்களோட செல்வம் இருக்கும்ல, சொத்து, அந்த சொத்தை வந்து அபகரித்தவங்களும் அரசனது வீட்டில் இருந்து கொண்டு அங்கு வரும் யாசகத்தை வந்து தடுப்பவர்களும் அந்தணரின் போஜன பொருட்களை வந்து அபகரி அபகரிப்பாங்கல்ல, அவங்களும் மறு ஜென்மத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நாயாக தான் பிறப்பாங்களாம்.
சிவாலயங்கள்.
சென்ற பிறவியில் வந்து நான் வந்து தவறு இழைத்து தான் ஒரு மடாதிபதியாக இருந்து தவறு இழைத்தனால தான் வந்து இந்த பிறவியில் நான் நாயாக வந்து பிறந்திருக்கேன். எனவே தான் வந்து சன்னியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னேன். இந்த ஜென்மத்தில் என்னிடம் பாவம் கட்டி கொண்ட சன்னியாசி சிவாலய பணியில் இருந்தாலும் வினை காரணமாக மீண்டும் பாவம் செய்து நாயாக தான் பிறப்பாரு அப்படின்னு அந்த நாய் சொல்லி முடிக்க எல்லாத்துக்கும் இப்போதான் சந்தேகமே தீர்ந்துச்சு. சிவாலயத்தில் பொறுப்பேற்ற சன்னியாசியும் அவரோட நேர்மையற்ற செயல்களால் மறுபிறவியில் நாயாகவே பிறந்தார். அவருக்கு தண்டனை அளித்த நாய் தனது பாவத்திலிருந்து விமோச்சனம் அடைந்து தண்டனையெல்லாம் முடிஞ்சு உயர்நிலையையும் அடைஞ்சிச்சான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இந்த பிறவியிலேயோ இல்லை மறுபிறவியிலேயோ நாயா பிறக்கிறது எதற்காக அப்படின்னு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.